anusya தொடர்கிறது. அனுசுயா வீட்டிற்குள் நுழைந்து செருப்பை கழட்டிவிட்டு தலை குனிந்தவாறு தன் அறையை நோக்கி நடந்தாள். சோபாவில் உட்கார்ந்து அவளுடைய நடவடிக்கையை கவனித்த மாலாதேவி, அனுசுயா இங்கே வா. அனுசுயா கன்னத்தை துடைத்து கொண்டு வந்து எதிரில் நின்றாள். அவள் கண்களும் முகமும் அழுதிருப்பதை காட்டி கொடுத்தன. எங்கே போயிட்டு வர? எதுக்கு அழுகிற? அனுசுயா சோபாவில் சரிந்து உட்கார்ந்தாள். ஏம்மா, எனக்கு அழுகிறதுக்கு கூட உரிமை இல்லையா? அந்த இந்திரஜித்தை பார்க்க போனியா? அவன் என்ன சொன்னான்? அனுசுயா தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டதென்ற துணிச்சலில், கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னார். ஏன் பெற்று வளர்த்தவங்களுக்கு தெரியாதா எப்போ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு? இப்போ என்ன அவசரம்? உனக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கையோட அருமை தெரியாமல் பேசுகிற. நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிறது எப்போவும் நான் சம்மதிக்க மாட்டேன். ஏம்மா இப்படி பேசுகிற? எனக்குன்னு ஆசைகள் இருக்கக்கூடாதா? என் கல்யாணம் கூட உன் இஷ்டப்படி தான் நடக்கணுமா? அனுசுயா அப்படி தன்னை எதிர்த்து பேசுவாள் என்று எதிர்பார்க்காத மாலாதேவி சோபாவிலிருந்து எழுந்து கோபத்தில் கத்தினாள். நீ புத்தி இல்லாமல் தலையில் மண்ணை வாரி தூத்திக்கிடலாம், நெருப்பை அள்ளி கொட்டிக்கலான்னு ஆசைப்படுவ. பெத்தவ அதை நான் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா? நீ ஒரு படத்துக்கு வாங்குற சம்பளத்தில் பாதி கூட அவன் வாங்க மாட்டான். அந்த பொறாமையில் இருக்கான். கல்யாணமானால் உன்னோட மார்க்கெட் போயிடும், நீ ஒன்றும் இல்லாமல் போயிடுவ. அதுதான் அவனோட ஆசை. அதை நீ புரிஞ்சுக்கோ. அவன் உன் மனசை கெடுக்கிறான். அவனை நீ மறந்துரு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது சொல்லிட்டேன். அனுசுயா பதில் பேசாமல் வேகமாக தன் அறைக்கு சென்று கதவை சாத்திவிட்டு படுக்கையில் விழுந்து நெஞ்சம் வெடித்து அழுதாள். எல்லார் கையிலும் விளையாடும் பொம்மை போல் இருக்கிறதே என் வாழ்க்கை. யாரும் என்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளவே இல்லையே. என் வாழ்வில் மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும்? நான் என்ன தவறு செய்தேன்? ஐயோ கடவுளே, இந்த வாழ்க்கை நரகம் போல் எரிகிறதே. என்னால் வாழ முடியாதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தலசேரி சிராளியம்மன் கோயில் அமாவாசைக்கு முந்தைய நாள் இரவு. நாற்பத்தி எட்டு நாள் நடக்கப் போகும் இந்த யாகத்திற்காக வாமனனும் அச்சுதன் நம்பூதிரியும் தேவையான பூஜை பொருட்களை தயாராக்கி கொண்டிருந்தனர். கல் மண்டபத்தின் நடுவில் ஆகம விதியப்படி வரையப்பட்டிருந்த சக்கரத்தின் மையத்தில் புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அனுஷ்யா, திலகா, நிஷா, திவ்யா நால்வரின் சரீரங்கள் பதினெட்டு மூலிகைகள் கலந்த தீர்த்தத்தால் நீராட்டினர். இயற்கை மூலிகை எண்ணெய் பூசி பட்டு வஸ்திரங்களால் அலங்கரித்து நகைகள் அணிவித்து மலர் மாலைகள் சூட்டினர். அனக சக்கரத்தின் நான்கு திசைகளிலும் கண்கள் திறந்த சயன நிலையில் நான்கு சரீரங்களும் வைக்கப்பட்டிருந்தது. அனுஷ்யாவின் சரீரம் கிழக்கு திசை நோக்கி இருந்தது. அவளுக்கு அருகில் யாக குண்டம் வளர்க்கும் அக்னி மேடை அமைக்கப்பட்டு அதன் முன்னால் அச்சுதன் நம்பூதிரி அமரும் புலித்தோல் விரிக்கப்பட்ட மலப்பகலையும் இருந்தது. இருவரும் பிரம்ம முகூர்த்தம் நெருங்கும் வேளையில் குளத்தில் நீராடி முடித்து காவி வஸ்திரம் அணிந்தனர். கோயில் சிராளியம்மன் பாதங்களை தொட்டு வணங்கிய பின் மண்டபத்திற்கு வந்தனர். அச்சுதன் நம்பூதிரி அக்னி குண்டத்தின் முன்னால் அமர்ந்து மந்திர உச்சாரணத்துடன் யாகை தொடங்கினார்.
கரிய உருவம் அனுஷ்யாவின் சரீரத்தில் ஐக்கியமாகி நித்திய உருவத்தை அடைய காத்து கொண்டிருந்தது. வாமனன் அனுஷ்யாவுக்கு பக்கத்தில் அமர்ந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மெட்ராஸ். அனுஷ்யாவின் திரையுலக வாழ்க்கை உச்சத்தில் இருந்தது. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகை என்று பேரும் புகழும் பெற்றிருந்தாள். அனுஷ்யாவும் ரஞ்சித் குமாரும் இருபது படங்கள் இணைந்து நடித்திருந்தனர். எல்லாமே வெற்றி படங்களாக அமைந்ததால் இருவரின் ஜோடி பொருத்தத்தை பத்திரிகைகள் பாராட்டி குவித்தன. தமிழைப் போல் தெலுங்கு திரையுலகில் இளமை பொங்கும் ஸ்ரீகர் anusya ஜோடி புகழ்பெற்று விளங்கியது. இருவரும் திருமணம் ஆகாதவர்கள். பத்து படங்கள் இணைந்து நடித்ததால் கிசுகிசுக்கள் காட்டு தீ போல் பரவின. ஸ்ரீகர் anusya இருவரும் காதலர்கள், விரைவில் திருப்பதியில் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று வதந்திகள் நடமாடிக் கொண்டிருந்தது. anusya ஒரு இயந்திரம் போல் வருடத்திற்கு பதினைந்து முதல் இருபது படங்கள் என ஓய்வே இல்லாமல் நடித்து கொண்டிருந்தாள். மனதில் உள்ள கவலைகள் மறப்பதற்கு ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு வேஷத்திலும் வாழ்ந்தாள். காலையில் ஏழு மணிக்கு வீட்டிலிருந்து ஷூட்டிங் கிளம்பி விடுவாள். மூன்று வேளை சாப்பாடும் ஸ்டுடியோக்களில்தான். இரவு பதினொன்று மணிக்கு களைத்து வீடு வந்து சேர்ந்து வெந்நீரில் குளித்துவிட்டு தூங்குவாள். அதுதான் அவளுக்கு பிடித்திருந்தது, நிம்மதியாகவும் இருந்தது. இயக்குநர்கள் யாராவது தயக்கத்துடன் ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங் வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்டால் மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டாள். வீட்டில் இருப்பதையும் அம்மாவோடு பேசுவதையும் வெறுத்தாள். மாலாதேவி ஒவ்வொரு மாதமும் கையில் வருகின்ற லட்சங்களை எண்ண முடியாமல் பணமழையில் திக்குமுக்காடி கொண்டிருந்தாள். மகள் ஓய்வெடுக்க நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாளே என்று பெரிதாக கவலைப்படவில்லை. anusya இந்திரஜித்தை பிரிந்திருப்பதில் மாலாதேவிக்கு உள்ளூர மிகவும் மகிழ்ச்சி. இந்திரஜித்தோடு சேர்ந்து நடிக்கக்கூடாது என்று அவள் போட்ட நிபந்தத்தை anusya எந்த எதிர்ப்பும் கூறாமல் ஏற்றுக்கொண்டது ஆச்சரியமாக இருந்தது. இரண்டு மூன்று சந்தர்ப்பங்கள் anusya இந்திரஜித் சேர்ந்து நடிக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்தபோது அனுஷ்யாவே அந்த இயக்குநர்களிடம் பேசி நாகரிகமாக வாய்ப்பை மறுத்துவிட்டாள். அதற்கு இரண்டு காரணங்கள் இருந்தன. ஆர்கே ஷூட்டிங் இருக்கும் நாட்களில் யார் வந்து கேட்டாலும் anusya கால்ஷீட் ஒப்புக்கொள்வதில்லை. இந்திரஜித்துடன் சேர்ந்து நடிக்கும்போது ஆர்கே ஷூட்டிங் முன்னுரிமை கொடுத்து நடிப்பது அவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். ஸ்ரீகருடன் அனுஷ்யாவை இணைத்து பேசப்படும் பேச்சுகள் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்ல முடியாது. நிச்சயம் பிரச்சனைகள் வந்து ஷூட்டிங் பாதிக்கப்படும் என்பதை அவள் நன்றாகவே தெரிந்திருந்தாள். ஆனால் உள்ளுக்குள் இந்திரஜித்தை மறக்க முடியாமல் அவள் நெஞ்சம் தவித்து கொண்டிருந்தது. அதிசயமாக ஓய்வு கிடைக்கும் நாட்களில் குன்றத்தூருக்கு சென்று கோபுரத்தை தரிசித்தவாறு அவனோடு பழகிய நாட்களையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்கே காரில் அமர்ந்து இன்பமாக கழித்த பொழுதுகளையும் மனதிற்குள் அசை போடுவதில் நிம்மதி கிடைத்தது. அவன் வீட்டு அருகில் முக்கிய சாலைகள் கார் கடந்து செல்லும்போது இனம் புரியாத உணர்வுகள் இதயத்தில் பொங்கி எழுந்து கண்ணீரை கசிய வைக்கும். என்றாவது ஒரு நாள் கடவுள் தனக்கு நல்ல வழியை காட்டுவார் என்று நம்பிக்கொண்டிருந்தாள் anusya.